அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையாக நீங்க தந்த அந்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா, அந்த வேளையிலும் கூட ஆண்டவரே போதை வஸ்துகளுக்கு அடிமையாய் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் நபர்களையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆண்டவரே எத்தனையோ குடும்பங்களிலே ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே வேண்டாத போதை வஸ்துக்களுக்கும் ஆண்டவரே அப்பா போதை மாத்திரைகளுக்கும் ஆண்டவரே வே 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 வேண்டாத ஆண்டவரே பான் பிராக்குகள் வேண்டாத ப போதை வஸ்துகளுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு விதமான பெயர்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட நிலைகள் இன்றைக்கு மலிந்து போய் கிடக்கிறதப்பா. ஆனால் அறியாமல் என் ஜனங்கள் ஆண்டவரே அப்பா போதை வஸ்துகளை உட்கொண்டது ஆண்டவரே தங்களுடைய சரீரங்களை கெடுத்து கொண்டு ஆண்டவரே இருக்கிற அறியாமல் அறிந்தும் செய்து கொண்டிருக்கிற இவர்களுடைய பாவங்களை எல்லாம் என் தேவன் மன்னிப்பீராக ஆண்டவரே. அப்பா பைபிள்ல வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறதே ஆண்டவரே. நீதிமொழியில் இருபத்தி மூன்றிலே இப்ப முப்பத்தோராவது வசனத்திலே அப்பா முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் கூட பார்க்கிறோமே, மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போதும் அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவில் அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே இந்த வசனத்தின்படி ஆக ஆண்டவரே எந்தெந்த மதுபானத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்களோ, வேண்டாத ஆண்டவரே அப்பா போதை பொருட்களுக்கு அடிமையா இருக்கிறாங்களோ ஆண்டவரே, இப்படிப்பட்ட பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லியிருக்கிறதே ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளும் கூட கர்த்தரை அறிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் கூட இன்றைக்கு ஆண்டவரே கர்த்தரை துக்கப்படுத்துகிற விதமாக ஆண்டவரே போதை வஸ்துக்களை ஆண்டவரே அருந்திக் கொண்டு தங்களுடைய சரீரங்களை கெடுத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாருங்கப்பா ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே அப்பா பிழ பெற்றோர்கள் ஆண்டவரே பிள்ளைகளின் நிமித்தம் வடிக்கிற கண்ணீரை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. ஏசப்பா மனமிறங்குங்க ஆண்டவரே. எத்தனை வாலிப தம்பிமார்கள் ஆண்டவரே பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவரே பெற்றோர்களை கண்ணீர் வடிக்க வைத்து விட்டு தன்னுடைய இஷ்டம் போல சுற்றி கொண்டு ஆண்டவரே இப்படிப்பட்ட மதுபானத்தை அறிந்து கொண்டு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே சுற்றி திரிகிற வாலிப தம்பிமார்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒவ்வொரு சகோதரர்களையும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. எந்தெந்த சகோதரிமார்கள் தன்னுடைய பிள்ளைக்காக தன்னுடைய கணவருக்காக குடும்பத்தில் உள்ள நபர்களுக்காக ஆண்டவரை கண்ணீர் வடிக்கிறாங்களோ, ஐயோ இவர்களை யார் திருத்துவது, என்றைக்கு இந்த காரியத்திலிருந்து இந்த பிள்ளைகள் விடுதலை ஆவார்கள், என்னுடைய கணவன் மனம் திரும்புவார், என்னுடைய பிள்ளைகள் மனம் திரும்புவார்கள் என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற பெற்றோருடைய கண்ணீரை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஒரு விசை கூட நீங்க மனம் இறங்குங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்குவீராக. தங்களுடைய ஆண்டவரை சம்பாதிக்கிற வருமானத்தை ஆண்டவரே இப்படியாக வீணாக செலவு பண்ணி தன்னுடைய ச பணத்தையும் செலவு பண்ணி தன்னுடைய வருமா வருமானத்தையும் ஆண்டவரே அப்பா சேர்த்து வைக்க கூடாதபடிக்கு வருமானத்தையும் ஆண்டவரே அப்பா நாசப்படுத்துகிற பொல்லாங்காய் தோன்றுகிற இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து பிள்ளைகள் விலகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தங்களுடைய சரீரங்களும் கெட்டு போகிறது ஐயா. தங்களுடைய ஆண்டு வருமானமும் தங்களுடைய பணத்தையும் ஆண்டவரே சத்துரு அலக்களித்து வீணாக்கி ஆண்டவரே குடும்பத்தை நாசப்படுத்துகிறான். முன்னேற்றத்திற்கு கொண்டு வர முடியாதபடிக்கு சம்பாதிக்கிற வருமானமெல்லாம் எப்படியாக வீணாய் ஆண்டவரே சத்துரு கொண்டு போய் விடுகிறானே. இந்த பிள்ளைகளுடைய சிந்தனைகளை சிதறடிக்கிற பொல்லாத ஆவிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே வா, ஒரு நாள் திருந்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள், மறுநாள் மறுபடியும் அதே பாவ பழக்க வழக்கத்துக்குள்ளே சத்துரு இன்றைக்கு சிறைபிடித்து கொண்டு ஆண்டவரே அப்பா பிள்ளைகளை ஆண்டவரை கொண்டு போய் மதுபானத்துக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இப்படிப்பட்ட செயல்பாடுகளை எல்லாம் என் தேவன் மாற்றுவீராக ஆண்டவரை. எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஆண்டு இந்த ஜெபத்தில இணைந்திருக்கிறாங்களோ ஆண்டவரே, தன்னுடைய குடும்பத்தின் நபர்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சத்துருடைய கட்டுகள் எல்லாம் இந்த பிள்ளைகளை விட்டு அறுக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை சிறைபிடித்து வைத்துக் கொண்டிருக்கிற வருட கணக்கில் இவர்களை அடிமைப்படுத்தி மதுபானத்துக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற வேண்டாத ஆண்டவரே பாவ பழக்க வழக்கத்துக்கு அடிமைப்பட்டு வைத்திருக்கிற ஆண்டவரே மதுபானம் மாத்திரமல்ல வேண்டாத ஆண்டவரே பாவ அடிமைத்தனத்துக்குள்ளே ஆண்டவரே விபச்சாரம் வேசித்தனத்துக்குள்ளே அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற ஆண்டவரை எப்படிப்பட்ட பாவ வழக்க வழக்கங்களுக்குள்ளே சத்துரு இன்றைக்கு இந்த குடும்பத்தை ஆண்டவரே அப்பா ச தரைமட்டமாக்கி வைத்திருக்கிறானே, வெளியே வர முடியாதபடிக்கு சிறைப்பிடித்து வைத்திருக்கிற இப்படிப்பட்ட கட்டுகளும் ஆண்டவரே ஆடா இயேசுவின் நாமத்தினாலே அப்பா உம்முடைய இரத்தத்தால சுட்டெரிக்கப்பட்டு போகட்டும். இந்த பிள்ளைகளுக்கு பின்பதாக மறைந்து கிரியை செய்கின்ற எல்லா அந்தகார வல்லமைகளும் அழிக்கப்பட்டு போகட்டும். ஒரு விடுதலை இந்த வருடத்திலே உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிமிடத்திலே உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்க இந்த வருடத்தில். இந்த பிள்ளைகள் இந்த புதிய மாதத்திலும் கூட விடுதலையை பெற்றுக்கொண்டு ஒரு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழட்டும், உம்மை தேடட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்குள்ளும் ஆண்டவரே ஒவ்வொரு கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபத்தில இணைந்திருக்கிற இந்த குடும்பத்துக்குள்ள உம்முடைய கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. எந்தெந்த குடும்பத்தின் நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உம்முடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தின் நபர்களுக்குள்ளும் கடந்து செல்லட்டும். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரையிலும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட போதைகளை இனிமேல் குடிக்க கூடாது என்கிற ஒரு எண்ணம் இந்த பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலப்பா விடுதலை உண்டாகிறதற்காக நன்றி. சத்துருடைய ராஜ்யங்கள் அழிக்கப்பட்டு போறதற்காக நன்றி. சிந்தனைகளை சிதறடித்து இருதயத்தை கடினப்படுத்தி ஆண்டவரை ஓடு செய்யும்படியாக, ஆண்டவரை மதுபான கடைக்கு ஓடு செய்யும்படியாக எழும்பி இருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளும் பிசாசின் தந்திரங்களும் இயேசுவின் ரத்தத்தால பொசுக்கப்பட்டு போகட்டும் ஐயா. இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெயம் எடுத்துக் கொள்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. வாலிப தம்பிமார்கள் மனம் திரும்புகிறதற்காக நன்றி.
சகோதரர்மார்கள் மனம் திரும்புகிறதற்காக நன்றி. தகப்பன்மார்கள் மனம் திரும்புகிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஈவாக கொடுத்த நாளை ஆண்டவரே பிள்ளைகளை அசட்டை பண்ணாதபடி ஈவாக கிருபையாக கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஐயா ஒவ்வொரு மூச்சும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆனால் ஆண்டவரே இதை அசால்ட்டாக எண்ணிக்கொண்டு நாளை ஆண்டவரை ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரை வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு மனிதர்களையும் நீர் சந்திக்கிறதற்காக நன்றி. பிரயோஜனமாக்கப்பட்ட ஒரு நாளாய் கர்த்தருக்கு பிரியமான ஒரு நாளாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பிள்ளைகள் வாழ தங்களை அர்ப்பணித்து கொண்ட பிள்ளைகளாய் பிள்ளைகள் செயல்படுவார்களாக தகப்பனே. தங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஒரு பெரிய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை இந்த பிள்ளைகள் இந்த நிமிடத்திலே பெற்றுக்கொள்வார்களாக ஆண்டவரே. ஏசப்பா நீங்க அப்படி எந்த பிள்ளைகளை வாழ வைக்கிறதற்காக நன்றி. இந்த பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. குடும்பமாய் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தி விட்டதற்காக நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஜெபிக்கத்தக்கதான பிள்ளைகளாய் மாற்றுவீராக ஆண்டவரே. அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சிலுவையின் நிழலிலே மறைத்துக் கொள்வீராக. குடும்பமாய் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.